டேய், சத்யா கிட்ட என்னடா பேசிட்டு இருந்த? அது ஒண்ணும் இல்ல, சும்மாதான். என்ன விஷயம் சொல்லுடா, என்ன பேசிட்டு இருந்த? தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற? சும்மா சொல்லு. ஆஹ், என்னதான் பேசினா? என்னை பத்தி எதுவும் சொன்னாலா? உன்னை பத்தி அவ எதுவுமே பேசல. எதுவும் பேசலையா? அப்ப நான் வரும்போது பின்னாடி இருந்து கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. சரி, அவளை பத்தி இவ்ளோ விசாரிக்கிற, அவ பேசும்போது நீ ஏன் பேசல? அது பேச தோணல, பேசல, அவ்வளவுதானே. அப்ப நீ அவளை பத்தி விசாரிக்கவும் செய்யாத. ஏன் ஏன் விசாரிக்க கூடாது? லூசாடா நீ, வீட்டு கிளம்பி போடா. நான் போறேன், நீ என் கூட வரலையா? இல்ல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ கிளம்பு. சரி ஓகே, அப்ப நான் கிளம்பி. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், அஹ், சத்யா உன்கிட்ட சாரி சொல்ல சொன்னான். எது சாரியா? எதுக்கு? இல்ல, உன்னை பத்தி ஏதோ பேசிட்டாலாமா, அதனால அவளுக்கு கொஞ்சம் வருத்தமா போச்சான். ஆமா, இவங்க எல்லாம் பேசுறது வரைக்கும் பேசிட்டு கடைசியில சாரின்னு ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டு போயிருவாங்க. நாமளும் ஐயோ அந்த பொண்ணு சாரி சொல்லிடுச்சே, நம்ம இன்னும் மன்னிக்கலன்னா சரியாகாதுன்னு சொல்லிட்டு நாமளும் அடுத்தால பல்ல இழிச்சிட்டு ஈன்னு போவோம். டேய், உன்னை யார் போக சொன்னா? அந்த பிள்ளை மனசுல இருந்து சாரி அப்படின்னு சொல்லிச்சு, அதை நான் உன்கிட்ட வந்து சொன்னேன். இதுக்கப்புறம் அவகிட்ட பேசுறது பேசாம இருக்கிறது இதெல்லாம் உன்னோட விருப்பம். நான் எல்லாம் எதுலயும் தலையிட மாட்டேன். எனக்கெல்லாம் எவகிட்டையும் பேச தேவையில்லை. சரி அப்ப நீ கிளம்பு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அது முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போவேன். ம் சரி சரி, நாளைக்கு வருவதானே? அது எனக்கு தெரியல, அது காலையில எந்திரிச்சா அந்த மூணு மாதிரி இருக்கும். ம் சரிடா, அப்போ நான் கிளம்புறேன், பாய். ம் பாய். சரி ஒன்று பண்ணு, சாரியை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிரு. <laughs> சரி சரி, பார்த்தா சொல்றேன். சரி ஓகேடா, வரேன்.
கடவுளே, நாளைக்குல இருந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. நினைச்சாலே பயமா இருக்கு. என்னத்தை படிக்க போறனோ, என்னத்தை எக்ஸாம் எழுத போறனோ. ம் இவன் ஏன் இப்படி இருக்கா? சத்யா என்னாச்சு? ஒன்றும் இல்லை. அது ஏன்டி இப்படி இருக்க? காலேஜ்ல எதுவும் பிரச்சனையா? ஒன்றும் இல்லை சுவானி, கொஞ்ச நேரம் என்ன தனியா விடு. சரி, அம்மா ஒன்று டீ குடிக்க கூப்பிடுவாங்க, நான் பாரே, நீ போ. என்ன சத்யா, காலேஜ்ல எதுவும் மேம் கிட்ட அடி வாங்கிட்டியா? ஏன்டி உனக்கு சும்மாவே இருக்க மாட்டியா? நானே இங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா? எதுக்கு சத்யா? சுவானி, இன்னைக்கு காலேஜ்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு காலேஜுக்கு போன அப்புறம் தான் எப்படி தெரிஞ்சிச்சு அந்த பையன் தினேஷ் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்ட்டு. பாவம் டி, என்னானி பிடிச்சி ஏசி விட்டுட்டேன். எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு. அந்த காலேஜ்ல பிரதீப்னு ஒருத்தன் என் பின்னாடி நடந்து தொல்லை பண்ணிட்டே இருந்தான். நான் அவனை ஏசி விட்டேனா அந்த கோவத்துல தான் அவன் இந்த வேலையை பார்த்து விட்டு போயிட்டான். தினேஷ் மேல எந்த தப்புமே இல்லை. இன்னைக்கு காலேஜுக்கு போன அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன் உனக்கு இது இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சோ? நான் என்னைக்கே உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாவ அப்படின்ட்டு. அப்போ நீ என்ன பிடிச்சி என்ன ஏச்சி ஏசுன? ஒருத்தங்க சொன்னா கேட்கணும், தேவையில்லாம அவங்கள பிடிச்சி ஏசிட்டு இப்ப பாரு உனக்கு தானே கஷ்டமா இருக்கு. சரி, அட்லீஸ்ட் அவங்க கிட்ட ஒரு சாரியாவது சொன்னியா? திருப்பி வரும்போது நான் பார்த்தேன் டி, அவங்கள கூப்பிட்டனா கண்டுக்கவே இல்லை. நல்லதா போச்சு. ஏன் டி சுவானி, எனக்கு கஷ்டமா இருக்கு பத்துக்க. நான் யாரையும் இப்படி ஏசினதே கிடையாது. இப்பயாவது உனக்கு தெரிஞ்சிச்சுல, யாரையுமே அப்படி ஏசாத சத்யா, என்ன ஏதுன்னு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீ பேசு. சத்யா சுவானி ரெண்டு பேரும் வாங்கின டீ போட்டு வச்சிருக்கேன், ஆறிடும். சரி, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்கா, நீ அதை பத்தி எதுவும் நினைக்காத. நான் உங்களை பாக்குறதா இருந்தா சொல்லுகேன். ஆ சரி டி. சத்யா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மா இன்னைக்கு வெளியே போயிட்டு வரும்போது நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ. வடை, முறுக்கு, அச்சு முறுக்கு என்னெல்லாமோ வாங்கி வச்சிருக்காங்க. சீக்கிரம் வா, நான் சாப்பிட போறேன்.
இவ ஒருத்தி சோத்துக்கு செத்தவா. நானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது இதுங்க கிட்ட பேசி மனசை மாத்தி விட்டுற வேண்டியதான். மனசுல தேவையில்லாத எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் இன்னைக்கு பேசுற பேச்சுல எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடணும். ஏம்மா ஆ வா, நான் டீ போட்டு வச்சிருக்கேன். அவளுங்க அவ என்ன வாரம்மா? எம்மா இது என்னது, இவ்வளவு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிருக்க? ஆமாட்டி, கொஞ்சம் முன்னாடி வெளியே போனேன்னா வரும்போது அந்த கடையில இந்த முறுக்கு இதெல்லாம் இருந்துச்சு. அதான் சரி உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். எம்மா என்ன ஒரே பாசமழை பொழியிற மாதிரி இருக்கு? ஏன் டீ, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதுவும் வாங்கி தந்ததே இல்லையா? வாங்கி தந்திருக்கீங்க. இன்னைக்கு நாங்க கேட்காமே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இல்லைன்னா ஒரு ஆயிரம் வாட்டி சொல்லி விட்டாதான் ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வருவீங்க. இன்னைக்கு கேட்காமே வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? அதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. இருக்கும் டீ இருக்கும், எடுத்து சாப்பிடுங்க. ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எங்க வெளியே போயிருந்தீங்க இன்னைக்கு? லட்சுமி வீடு வரைக்கும் போனோம் டீ. போயிட்டு வரும்போது அதுல ஒரு சாய கடை உண்டுல, அங்கேருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஏம்மா பூ மாதிரி எல்லாரும் புது வீட்டுக்கு போயிட்டாங்க பத்தியா? ஆமாம் டி, இன்னைக்கு தான் வீடெல்லாம் ஃபுல்லா சுத்தி பார்த்தேன். என்ன பெரிய வீடா இருக்கு, ஒவ்வொரு பெட்ரூமும் நம்ம வீட்டுக்கு சைஸ் இருக்கு. ஏம்மா பூமாரிக்கு இப்ப தனியா ரூம் எல்லாம் கொடுத்துருப்பாவல்ல? ஆமா, அந்த பிள்ளைக்கும் படிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன ரூமாவது வேண்டாமா? அந்த பிள்ளை ட்ரெஸ் மாத்தது அடுப்படியில போய் நின்று ட்ரெஸ் மாத்திட்டு இருந்துச்சான். இப்ப என்ன வீடு நல்ல சௌகரியமா இருக்கு. அவளுக்கும் தனியா ஒரு ரூமே கொடுத்துட்டாவ. நீ எக்ஸாம்லாம் வருவல, அவ இருந்து படிக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ஒரு இடம் வேண்டாமா? ஏம்மா நீ பூமாரி ரூமை போய் பாத்தியா? ஆமாம் டி பார்த்தேன். நாங்களும் ஜனனி அக்கா வீட்டுக்கே போகணும்னு நினைச்சிட்டே இருந்தோம்மா. நீ ஆசிப்படுவேன்னு சொல்லி தான் போகாம இருந்தோம். ஆமா இப்ப நீங்க பேசிட்டீங்க, அப்ப நீங்க பேசாம இருந்தீங்களா? அந்த டைம் ஒரு வாட்டி பூமாரி எங்களை கூப்பிட்டா, நாங்க போகல நீ ஆசின்னு சொல்லிட்டு. சரி போலாம் போலாம், நீ லீவ் இருக்கும்போது போலாம். எக்ஸாம் வருதுல, இது சுவாணி உனக்கு நாளைக்கு தானே ஃபர்ஸ்ட் எக்ஸாமு? ஆமாம்மா, நாளைக்குல இருந்து எக்ஸாம் ஆரம்பிக்கி. டி ஒழுங்கா புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிங்க. சரிம்மா, நான் நல்லா படிச்சுட்டு தான் இருக்கேன். கிளாஸ் டெஸ்ட்டுக்கும் எனக்கு எல்லாமே நல்ல மார்க் தான். அதனால கண்டிப்பா பப்ளிக் எக்ஸாமுக்கும் நல்ல மார்க் எடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ படிப்பேன்னு தெரியும் மக்களே, இருந்தாலும் சொல்லுவேன். அம்மையும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்கிறது. நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கெல்லாம் போயிட்டு அம்மையும் அப்பாவையும் நல்லா பார்த்துப்பேன்ற நம்பிக்கையில தான் எங்ககிட்ட இருக்க பணத்தை எல்லாம் செலவழிச்சு உங்க ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வைக்கும். நாங்க நல்லா படிக்க தானம்மா செய்யும். நீ இப்ப எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்க? ஆமா, அக்காவும் நல்ல மார்க் வாங்குவா, நானும் நல்ல மார்க் வாங்கிருவேன். எனக்கு நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்குமா, அதனால நீ ஃபீல் பண்ணாத. ஃபீஸ் எல்லாம் கட்டி படிக்க வைக்கணுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாத. இல்ல மக்களே, இருந்தாலும் சொல்லுங்க. எதுக்கு சொல்லுங்கன்னா உங்க வயசு அப்படி, படிப்புல மட்டும்தான் இப்போதைக்கு கவனம் வைக்கணும். வேற எந்த விஷயத்தை பத்தியும் யோசிக்க கூடாது. அப்படியே உங்க மனசுல ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மையும் அப்பாவே நினைச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு தப்பு பண்ணணும்ன்ற எண்ணமே வராது. ஏமா நாங்க இப்ப என்ன பண்ணோன்ட்டு நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை மக்களே, அம்மைக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் அந்த நீங்க பெரிய பிள்ளைங்க ஆயிட்டீங்களா, வெளியே போகும்போது ஒவ்வொரு பயலையால பின்னாடி வருது, ஒவ்வொரு விஷயம் பேசுறது எடுக்கிறது, உங்களுக்கு மனசு மாறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனா எப்பவும் அம்மையும் அப்பாவையும் நீங்க ஏமாத்தவே கூடாது, சரியா? எப்பவுமே படிப்புல தான் கவனமா இருக்கணும். நான் எல்லா பசங்களையும் தப்பு சொல்ல மாட்டேன் மக்களே, ஆனா ஒரு சில பசங்க இப்படிதான் இருக்காவ. ஊருக்கு ஒண்ணு தேவையில்லாம ஏதேதோ பேசி பிள்ளைங்க மனசை கெடுத்து கடைசியில எங்கேயோ போய் நிற்கும். அதனால நீங்க யாருக்கிட்டையும் பேசுறது எடுக்கிறது எதுவும் பண்ணக்கூடாது. உங்க வேலை படிக்கிறது மட்டும்தான். உங்க ரெண்டு பேரையும் இப்ப வரைக்கும் அம்மா அப்பாவும் எந்த கஷ்டமும் தெரியாம தான் வளர்த்துருக்கோம். ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும்னு நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஒரு சில வீட்டுல குடும்ப சொத்து அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றா கிடைக்கும். நமக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. உங்க அப்பா அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்க ஒவ்வொரு பைசாவை சேர்த்து வச்சுதான் உங்களை படிக்க வைக்கிறது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல சத்யாக்கு கல்யாணம் வந்துடும். அதுக்காண்டி நாங்க இனி சேர்த்து வைக்காண்டாமா? அம்மா, இப்ப எதுக்குமா கல்யாணம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தானே சொன்னீங்க நல்லா படிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். இல்ல மக்களே சொன்னேன். ச்சே, அம்மா எதுக்கு இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க? ஒருவேளை நான் அவங்க கிட்ட பேசினதை பார்த்துருப்பாங்களோ, அதனால தான் இப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ? டைரக்டா கேட்காம இப்படி இன்டைரக்டா பேசுறாங்க போல இருக்கு. ச்சே, அம்மா பேசுறது ஒன்று எனக்கு மனசு உறுத்தலாவே இருக்கு. பேசாம அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடலாமா? சரிம்மா, நீ மூஞ்சி அப்படி வைக்காத. நீ நினைக்க மாதிரி நாங்க எந்த தப்பும் பண்ண மாட்டோம். எங்களுக்கு தெரியுது நீ இப்ப எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. ஜனனி அக்கா அந்த மாதிரி பண்ணதுனால உனக்கு எங்க எல்லாரும் மேலேயும் சந்தேகம் அப்படிதானே? நாங்கெல்லாம் அப்படி பண்ணவே மாட்டோமா. நீ என்ன சொல்லிக்கோ அதுதான் நாங்க கேட்போம். தெரியும் மக்களே, இருந்தாலும் நான் சொன்னேன். அவளையும் உங்களையும் சேர்த்து வச்செல்லாம் ஒன்றும் பேசல. என் பிள்ளைங்களை பத்தி எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாம என் பிள்ளைங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ரொம்ப நாளா உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதனாலதான் இப்ப பேசினேன். சரிம்மா, நீ பேசு. உனக்கு என்னெல்லாம் அட்வைஸ் பண்ணணுமோ பண்ணு. ஆனா மூஞ்ச மட்டும் இப்படி வைக்காத. சரி, மூஞ்ச இப்படி வைக்கல. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு மண்டையில ஏறிச்சா எப்படி? ஆமாம்மா ஏறிச்சி. நீ தேவையில்லாம எதோ நினைக்காதம்மா. நாங்கெல்லாம் அப்படி எதுவும் பண்ண மாட்டோம். உங்களை மாதிரி எங்களையும் படிக்க வச்சிருந்தா இன்னைக்கு நாங்களும் நல்லா படிச்சு வேலையில இருந்திருப்போம். அப்பா தாத்தாவும் பாட்டியும் நல்லா கஷ்டப்பட்டாவ. அதனாலதான் எங்களை படிக்க வைக்க முடியல. உங்க செல்வி சித்தியெல்லாம் நல்லா படிப்பா தெரியுமா? ஆனா அந்த காலத்துல படிப்பு படிக்க வைக்கிறதுக்கு அவங்க கிட்ட எதுவும் கிடையாது. அதனாலேயே நாங்க அப்படியே வீட்டிலேயே இருந்துட்டோம். அப்புறம் பதினாறு வயசுல பிடிச்சி கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாவ. இப்பவும் அப்படிதான் மக்களே, ஒரு சில பேருக்கு படிக்க வைக்க முடியாதுதான். ஆனாலும் படிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் உங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்க படிக்க வைக்கோம். அம்மா எப்பவும் உங்களை இப்படி இருத்தி அட்வைஸ் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரியும் என் பிள்ளைங்க எந்த தப்பும் பண்ணாதுன்னு. ஆனா இன்னைக்கு எனக்கு பேசணும்னு தோணுச்சு, அதனால பேசினேன். உங்க மேல எனக்கு சந்தேகம்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா? ஆ சரிம்மா. இவ என்ன எதை யோசிச்சுட்டே இருக்கா, எதுவும் பேசாம? சுவானி, எதுக்கு இப்படி இருக்க? ச்சே, அம்மையும் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. இவ்வளோ நாள் இதை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். இனிமே இப்படி எதுவும் பண்ணக்கூடாது. அம்மையும் அப்பாவும் சொன்ன மாதிரி நல்லா படித்து வேலைக்கெல்லாம் போகணும். அதுக்கப்புறமும் அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னா அவங்களே எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசட்டும். இனிமேல் அவங்கள பார்க்கறது பேசுறது எதுவும் பண்ணக்கூடாது. கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இனிமேல் நான் பார்க்க பேச எதுவும் பண்ண மாட்டேன். சுவானி, இந்த லூசி என்னத்தை பார்த்துட்டு இருக்கான்னு தெரியலையே. இது அம்மா கூப்பிட பாரு. ஆ என்னம்மா? என்ன மக்களே யோசிச்சிட்டே இருக்க? நான் ஏதோ பேசிட்டே இருக்கேன், நீ எதுவும் கண்டுக்காம இருக்க? இல்லம்மா, நீங்க பேசுனது எல்லாமே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்புறம் ஏன் ஒன்றும் பதில் சொல்லல? இல்லம்மா, நான் வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நல்ல பிள்ளையா இருப்பேன். நீ சொல்ல மாதிரி எல்லாம் கேட்பேன். நீ என்ன சொல்லுகியோ அதுதான் நான் கேட்பேம்மா. உன்னை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், சரியா? ஆ சரி மக்களே, இப்ப நான் அம்மைக்கு நிம்மதியா இருக்கு. சரி, டீ ஆறிடும், ரெண்டு பேரும் குடிங்க. குடிச்சிட்டு என்ன ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு சுவானி போய் படி மக்களே. புக் எடுத்து வச்சு நாளைக்கு பரிச்செல்லாம் நல்லா படிக்கணும். நைட்டு கொஞ்ச நேரம் இருந்து படி. அடுத்தது உறங்கிட்டு காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் படிக்கணும்னா நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வந்துரு. ஆ சரிம்மா. ஆ சரி, அம்மா அம்மைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நைட்டுக்குள்ள சாப்பாடெல்லாம் வரணும்ல, நீங்க இதை குடிச்சிட்டு போயிருந்து படிங்க. சுவானி, ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அக்கா கிட்ட கேட்டு படினா.
ஆ சரிம்மா. ஆ எனக்குள்ள ஃபோனு அந்த டேபிள்ல தான் இருக்கு. உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூப்பிட்டு குரூப் ஸ்டடி பண்ணணும்னாலும் நீ அதில் கூப்பிட்டுக்கோ. இம்மா நீங்க ஃபோன் எனக்கு தரவே மாட்டீங்க. அதனால என்ன மக்களே, எடுத்துக்கோ. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தானே கூப்பிடுவேன், வேற யாருக்காம கூப்பிட போற? ஆ சரிம்மா. ஆ சரி, நான் வந்து போறேன்னா நீங்க இந்த டீயை குடிச்சிட்டு போயிட்டு வந்து படிங்க. ஆ சரிம்மா. ச்சே, பிள்ளைங்கள தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டேன். என் பிள்ளைங்க சொன்னதோடி புரிஞ்சுக்கிட்டேன். என்ன சத்யா அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க? ஒருவேளை கோயில்ல நான் உங்ககிட்ட பேசினது அம்மா பார்த்துருப்பாங்களா இருக்குமோ, அதனால தான் இப்படி அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்களா என்னமோ. எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு. ஆனா அம்மா உனக்கு ஃபோனை தரவே மாட்டா. இப்போ எக்ஸாம் டைம் ஃபோன் ஆனா டேபிள்ல இருக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுங்கன்னா அம்மா கோயில்ல நடந்தது எதுவும் பார்த்துருக்க மாட்டாவெல்லாம் காணும். இல்ல சத்யா, எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு. பேசாம கோயில்ல நாங்க என்ன பேசணும் என்னன்னு அம்மா கிட்ட போய் சொல்லிடட்டா? அவங்க என்கிட்ட வேற எதுவுமே பேசல. எக்ஸாம் நல்லா பண்ணு, ஆல் the best மட்டும் தான் சொன்னாங்க. வேற எதுவுமே நாங்க பேசிக்கல. அப்படியே நான் அம்மாட்ட போய் சொல்லட்டா? அப்ப அம்மைக்கு என் மேல டவுட் இருக்காதுல்ல? இது வேண்டாம் டி, ஒருவேளை அம்மா பார்க்காம இருந்திருந்தா நீயே போய் சொல்லி மாட்டிக்க மாதிரி ஆயிரும். பரவாயில்ல, அம்மா என்ன அடிச்சாலும் பிரச்சனை கிடையாது. நான் இப்படி மறைக்கிறது தான் தப்பு. சரி அப்புறம் உன் இஷ்டம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அம்மாக்கும் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நீ பண்ண வேலையை பத்தி அம்மைக்கு எதுவும் தெரியாது, இருந்தாலும் எப்படி ஃபீல் பண்ணிட்டு போறாங்கன்னு பார்த்தேல. பாவம் டி, அவங்க ரெண்டு பேரும் நல்லா கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அதனால பேசாம நல்லா படிச்சு மார்க் வாங்க வழியை பாரு. ஆ சரி சத்யா, இனிமேல் நான் அப்படி பண்ணவே மாட்டேன். ஆ சரி ஏட்டி, நீங்க கிளாஸ்ல என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேயா? அவ எனக்கு ஒரு பெரிய டேரி மில்க் தந்தா. உனக்கு பிடிக்கும்ல? வா, நான் உனக்கு பாதி தாரேன். எனக்கு வேண்டாம். ஏன் டீ உனக்கு பிடிக்கும்ல? இல்லைன்னா என்கிட்ட சண்டை போட்டு வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் அம்மிட்ட போய் பேசிட்டு வரேன். சரி, உனக்கு அப்ப இந்த விஷயத்தை பத்தி அம்மிட்ட பேசணும்னா நீ போய் பேசு. நான் உனக்கு பாதி சாக்லேட் வச்சிருக்கேன், சரியா? ஆ சரி. எம்மா ஒரு வழியை அவ மனசை மாத்தி விட்டாச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா தேவையில்லாம அந்த கார்த்திக் மேலால குடும்பத்துக்குள்ள பிரச்சனையே வந்துரும்.